Hello world for ever. Steroid மருந்தை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸ்டீராய்டு மருந்து எடுத்தா ஆபத்து அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸ்டீராய்டுங்கிறது அப்ப எங்க தான், அதாவது நம்ம உடம்புல வந்து ஸ்டீராய்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்மோன் அது சுரக்குது. பட் செயற்கையா வந்து ஸ்டீராய்டு மருந்துகள்லாம் எடுத்துக்கிறோம். ஸோ அது வந்து எதுக்கு அந்த ஸ்டீராய்டு மருந்து எடுத்துக்கிறோம், எங்க இருந்து நமக்கு இந்த ஹார்மோன் வந்து சுரக்குது? ஸோ இதை பத்தின ஒரு அவேர்னஸ், இந்த பத்தின மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு வந்து நமக்கு தேவை. ஏன்னா இந்த ஸ்டீராய்டு மருந்துனால பல விதமான சைடு எஃபெக்ட் வந்து வருது. பிபி இன்க்ரீஸ் ஆகிறதுல இருந்து, சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுல இருந்து, தலையில முடி உதிர்தல்ல இருந்து, உடம்பு குண்டாகிறதுல இருந்து மிகப்பெரிய சைடு எஃபெக்ட்லாம் இந்த ஸ்டீராய்டு மருந்து இருக்கிறதுனால இருக்கு. ஸோ இதை பத்தி தான் ஒவ்வொன்றா பார்க்க போறோம். பட் ஸ்டீராய்டு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஹார்மோன். நம்ம மனித உடம்புல ரெண்டு விதமான ஸ்டீராய்டு வந்து சுரக்கும். இதுலயே ரெண்டு விதமான ஸ்டீராய்டு இருக்கு. ஒன்னு அனபாலிக் ஸ்டீராய்டுன்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது கார்டிகோ ஸ்டீராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்டிகோ ஸ்டீராய்டு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய கிட்னில மேல் பகுதியில வந்து அட்ரினல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிளாண்ட் இருக்கு, சுரப்பி இருக்கு. ஸோ அங்க இருந்து சுரக்கக்கூடியதான் இந்த கார்டிகோ ஸ்டீராய்டு. இந்த கார்டிகோ ஸ்டீராய்டு வந்து எந்த மாதிரி இதெல்லாம் நம்ம உடம்புல வந்து நேச்சுரலா இது சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். ஸோ இந்த கார்டிகோ ஸ்டீராய்டு சுரக்கிறதுனால தான் இந்த நம்ம இன்ஃப்ளமேஷன்லாம் வருது பார்த்தீங்களா, கை காலில் வீக்கம், இந்த மாதிரி வலி இதெல்லாம் வரும்போது அந்த ஸ்டீராய்டு அந்த ஹார்மோனை வந்து நம்ம உடம்புல வந்து பேலன்ஸ் பண்ணி கம்மி பண்ணும். ஸோ இது வந்து சுரக்க விடாம பண்ணும். இது வந்து செயற்கையா எடுக்கும்போது இயற்கை முறையில அது கியூர் பண்ணும். பட் செயற்கை முறையில் எடுக்கும்போது நமக்கு பலவிதமான சைடு எஃபெக்ட் உண்டு பண்ணும். செயற்கை முறையில் எது எந்தெந்த இதுக்கு ஸ்டீராய்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நுரையில நுரையீரலில் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா ஸ்டீராய்டு மருந்து எடுக்கும்போது டக்குன்னு வந்து அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டுகள்ல எல்லாம் வீக்கம் ஏற்படும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் எலும்புகள்ல ஏற்படக்கூடிய ப்ராப்ளத்துக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்டீராய்டு எடுக்கும்போது டக்குன்னு வந்து கியூர் ஆகும். ஸோ ஸ்டீராய்டு எடுக்கும்போது நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை டக்குன்னு கம்மி பண்ணி நம்மளுடைய வலியை வந்து கம்மி பண்ணும். அப்போ இம்யூன் சிஸ்டம் கம்மி ஆகிறதுனால நம்ம உடம்புல எந்த விதமான தொற்றுகளும் ஏற்படுறதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு, சான்சஸ் வந்து இருக்கு. இதுவே மிகப்பெரிய சைடு எஃபெக்ட். ஸோ டக்குன்னு நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை வந்து கம்மி பண்ணும்போது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அனபாலிக் ஸ்டீராய்டு. இது வந்து கார்டிகோ ஸ்டீராய்டு வந்து நம்மளுடைய கிட்னிக்கோட மேல் பகுதியில சுரக்கும் அப்படின்னு சொன்னேன். இந்த அனபாலிக் ஸ்டீராய்டு அப்படின்னு சொல்ற சொல்றது ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய அந்த டெஸ்டிஸ் பகுதி இருக்கு பாத்தீங்களா. ஸோ விதைப்பை விதைப்பை அங்கிருந்து டெஸ்ட் டெஸ்டோஸ்டீரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன்ல சுரக்கக்கூடியதான் இந்த அனபாலிக் ஸ்டீராய்டு. ஸோ இது பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆண்கள் தான் எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த ஜிம்முக்கெல்லாம் போய் மசில்லாம் எக்ஸசைஸ், மசில் நல்லா பில்டப் ஆகணும், தசைகள்லாம் நல்லா இதாகணும் அப்படின்னு சொல்லி எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டீராய்டு வந்து ஆண்கள் வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு ஸ்டீராய்டு ஆண்கள் எடுத்துக்குவாங்க அதிகமாக. ஸோ இது வந்து அதிகமாக எடுக்கிறதுனால பல ப்ராப்ளம் வருது. ஸோ இந்த கார்டிகோ ஸ்டீராய்டு, அனபாலிக் ஸ்டீராய்டு நம்ம செயற்கை முறையில் எடுக்கிறது மூலியமாக அதுவும் வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஒரு சில நாட்கள் வரையும் தான் இந்த ஸ்டீராய்டு மருந்து எடுத்துக்கணும், ஒரு நாலு நாள் அஞ்சு நாள். ஸோ அதுக்கடுத்து கம்மி கம்மியாக வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. உடனே ஸ்டாப் பண்ணாலும் பயங்கரமான ஒரு சைடு எஃபெக்ட் வந்து உண்டு பண்ணும். ஸோ இது வந்து கம்மியாக தான் எடுத்துக்கணும் அந்த ஸ்டீராய்டு மருந்து எடுத்தாலும். பட் இது வந்து எந்த மாதிரி பக்க விளைவுகளை உண்டு பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் பருமன், டக்குன்னு வந்து உடல் ப பருமன் ஆகிறது, தூக்கம் வந்து வராமல் போகிறது, B P level, sugar level, so இதெல்லாம் வந்து டக்குன்னு வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டீராய்டு மருந்துகள் வந்து எடுக்கிறது மூலியமாக. ஸோ இதனால் நம்ம கேர்ஃபுல்லாக எடுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மேக்ஸிமம் ஸ்டீராய்டு மருந்து எடுக்கிறதே வந்து கம்மி பண்ண எடுக்கிறதே நிப்பாட்டணும். பட் இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் ப்ரா ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து ப்ராப்ளம், அதாவது எலும்புகளில் தேய்மானம் அடைகிறது, இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் வந்து உண்டு பண்ணும். இந்த அனபாலிக் ஸ்டீராய்டு எடுக்கும்போது ஆண்களுக்கு வந்து அந்த டெஸ்டிஸ் டெஸ்டோஸ்டீரோன் அந்த ஹார்மோன் வந்து கம்மியாகுது. ஸோ அதனால வந்து ஆண்களுடைய செக்ஸ் ஹார்மோன் அதுதான் டெஸ்டோஸ்டீரோன், அதுவும் வந்து கம்மியாகுது. ஸோ அவங்களுக்கு வந்து முடி உதிர்ந்து சொட்டை ஆகுறது, இந்த பிரெஸ்டோட இது சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுறது ஆண்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த அனபாலிக் ஸ்டீராய்டு எடுக்கிறது மூலியமாக இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்டும் வந்து இருக்கு. பட் இந்த கார்டிகோ ஸ்டீராய்டு மருந்துகள் இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்டதுக்கு, இந்த கை கால்களில் வீக்கம் ஏற்படுறதுக்கு, அதுக்கு ரெக்கர் அதுக்கு ரெஃபர் பண்ணும்போது அதுவும் வந்து நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது இந்த மாதிரி பல பல ப்ராப்ளத்தை வந்து பல சைடு எஃபெக்டை வந்து இந்த ஸ்டீராய்டு மருந்துகள் வந்து உண்டு பண்ணுது. ஸோ அதனால தான் வந்து நம்ம எடுத்துக்கிறது நான் ஸ்டீராய்டா இல்லை ஸ்டீராய்டு மெடிசனா நம்ம பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஸ்டீராய்டுங்கிற மருந்து எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஏன்னா நம்மளுடைய உடம்பு நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஸோ இந்த ஸ்டீராய்டு மருந்தை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன். பட் இந்த ஸ்டீராய்டு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம இயற்கையாக அந்த கார்டிகோ ஸ்டீராய்டு வந்து அனபாலிக் ஸ்டீராய்டு ரெண்டுமே வந்து நம்ம உடம்புல வந்து இயற்கையாக ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய ஒரு ஹார்மோன்ஸ். ஸோ இதை வந்து நம்ம செயற்கை முறையில் எடுக்கிறது போது தான் நமக்கு வந்து இந்த சைடு எஃபெக்டை வந்து உண்டு பண்ணுது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.